கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மரியாதை நினைவு எடுத்து வந்திருக்கோம் அவருக்கு அவர் பேரில் இருக்கும் வரை கேப்டன் விஜயகாந்த் அவர் இருக்கும் இடமெல்லாம் அவர் கேப்டனா இருந்தவர் வாழ்ந்தவர் நடிகர்கள் மட்டுமில்லை மக்களுக்கும் எல்லாருக்கும் அவருக்கு நண்பராக இருக்கிறதுனாலே நாங்கள் நண்பராக இருந்ததுனாலே ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவரோட நான் முதலே சொன்ன மாதிரி அவரோட முரட்டுத் தைரியமும் அவரோட தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர் இத்தனை ஆயிரம் பேருக்கு இப்போ அவங்க சோறு போட்டுட்டு இருக்காங்கன்னா அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர் இருக்கும்போது கூட அப்படியே வாழ்ந்தவர் வாழ்ந்து காட்டியவர் அவர் அவர் நினைவில்லத்தில் இப்போவும் அவரோட ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இன்றைய அன்னதானத்தில் நம்ம ரசிகர் மன்ற சார்பா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோங்கல நானும் பெருமைப்படுறேன் நம்ம ரசிகர் பண்ணுறதுக்கும் நான் நன்றி சொல்ல பெருமைப்பட்டிருக்கேன் இது ஒவ்வொரு நாளும் இங்கே பண்ணிட்டுருக்காங்கன்னு அம்மா சொன்னாங்க ரொம்ப பெரிய விஷயம் பார்க்கும்போது அவருக்கு இருக்கிற மே அவர் மேலே இருந்த மரியாதையும் இன்னும் அதிகமாகுது அவர் நீருடி வாழணும் இந்த அவரோட திட்டங்கள் எல்லாமே அவங்க குடும்பத்தை நடத்தணும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அண்ணவங்கிட்ட காத்த பண்ணுறேன் சார் நல்ல கேள்விகள் ஆனா இந்த மேடை இது சரியில்லை அதுக்கு இன்னொரு தடவை பேசு நன்றி 땡큐 இல்ல அதே சரியா பேசுற பட் இந்த மோட் வந்திட்டு அவர் மரியாதை செலுத்தணும் வந்து அன்னதானம் போடலாம் கேப்டனோட அதுக்கு अनुरोध இதுதா சொல்றேன் எல்லாமே நான் சொல்றேன் எல்லாரும் பத்தி நிறைய அது இன்னொரு முறை இன்னொரு எப்போ கண்டிப்பா சொல்றேன் நன்றி